வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம பட்டுக்கோட்டையில் லட்சத்தோப்புங்கிற ஒரு ஏரியாவில், அதாவது வந்து இந்த அறந்தாங்கி ரோட்டில் வந்திங்கன்னா அந்த கோயில் என்ன பெருமாள் கோவில், அந்த பெருமாள் கோவில் ரோட்டில் வந்து அந்த மிக அருகாமையிலங்க அந்த ஏரியாவில் வந்து ஒரு 1650 சதுரடி, கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 குழி மனையில், கிழக்கு பார்த்த மனையில் ஒரு 950 சதுரடி 2 பெட்ரூம் உள்ள வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. வீடு பார்த்திங்கன்னா ஒரு 50 லட்சம் சொல்கிறாங்க. நிறைய பேர் பட்டுக்கோட்டையில் வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க நம்மள்ட்ட. அவங்களுக்கு அநேகமாக சூட்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு லொக்கேஷனுங்க, நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு லேஅவுட்டுங்க. விலை ஒரு 50 லட்சம், லோனும் வாங்கிக்கலாங்க. ஒரு 80% லோனும் வாங்கிக்கலாம். வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே பார்ப்போம். வீடு வந்து வேலை வந்து ஒரு 95% முடிஞ்சிச்சுங்க. சின்ன சின்ன ஒர்க்கு தான் பெண்டிங் இருக்குது. வீடு நல்லா உயரமாக போட்டிருக்காங்க. டீக்குட்டில் டோர் வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஹால் இது. இது ஒரு bedroom with attach toilet. Kitchen இது. இது ஒரு பெட்ரூம். இது ரூம்லேயே ஃபால் சீலிங்லாம் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வித் ஷவர் இது. பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கொல்லை பழக்கம், நல்ல ஒரு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு கொல்லை பழக்கங்க. நல்ல காம்பவுண்ட் சுவர், பிரிக் சுவர் போட்டிருக்காங்க.
கொல்லையை சுற்றி நடந்து வரலாங்க. நல்ல ஒரு லேஅவுட்டில் அமைஞ்ச ஒரு வீடுங்க. விருப்பப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. வீட்டை நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.